வணக்கம் அன்பான மேசராசி நேயர்களுக்கு கார்த்திகை மாத ராசி பலன் வீரனார் பகவானின் ஆசீர்வாதத்தோடு விசுவாச வருடத்திய மாத பலன் கார்த்திகை 1ஆம் தேதி 17/11/2025 திங்கட்கிழமை 4ஆம் இடத்ததிபதி என்று சொல்லக்கூடிய சந்திரனுடைய நாளிலே தாயின் அன்பு வீடு வாசல் சொத்து சுகங்களில் ஆசீர்வாதத்தோடு இருக்கக்கூடிய இந்த மாதம் என்பது இருக்கின்றது. அந்த வகையிலே கிரகங்களின் சஞ்சாரம் மேச ராசிக்கு, மேச ராசி என்பது நெருப்பு ராசி, செவ்வாய் பகவானுடைய ராசி அதிபதி ராசிக்கு 8ஆம் இடத்திலே இருந்து 2ஆம் இடத்தை பார்க்க இருக்கின்ற அமைப்புகளிலே இந்த மாதம் என்பது 4 கிரகங்களின் பார்வை என்பது உங்களுடைய 2ஆம் இடத்திலே பார்க்கின்ற அற்புதம் என்பது குடும்ப சாணங்கள் பலமாக இருக்க பெறுகின்றது. 8, 12ஆம் இடத்திலே குரு பகவானுடைய பார்வை என்பது பரிபூர்ணமாக கிடைக்க இருக்கின்ற அற்புதம் என்பது இந்த மாதங்களிலே கிடைக்கின்றது. அதுவும் குரு பகவான் வக்ரகிரியில் இருந்து சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைந்து இருக்கின்ற இந்த கார்த்திகை மாதங்களிலே உங்களுக்கு சந்திர பகவான் வீடு வாசல் சொத்து தாயை பற்றி குறிக்கக்கூடிய சுகாதிபதி 6ஆம் இடத்திலிருந்து சனி சந்திரன் தொடர்பு பெற்று இந்த மாதம் என்பது பிறந்திருக்கின்றது. அந்த வகையில் மேச ராசி என்பது வேகம், சுறுசுறுப்பு, நீதி, நேர்மை, சத்தியத்திற்கு கட்டுப்பட்டு இருக்கக்கூடிய ஒரு ராசி என்று சொல்லக்கூடிய ராசி. LIC, காவல்துறை, யூனிஃபார்ம் சர்வீஸ் போன்ற துறைகளிலே வேலை பார்க்கக்கூடியவர்கள் சரியாகவும் நேர்த்தியாகவும் இருக்கக்கூடிய ராசி என்று சொல்லக்கூடிய ராசி. மிகவும் வேகம், சுறுசுறுப்பு அடங்கிய ராசியிலே பிறந்த உங்களுக்காக இந்த ராசி அதிபதி என்று சொல்லக்கூடிய ஒரு 8ஆம் இடத்திலே செவ்வாய், புதன், சூரியன் என்று சொல்லக்கூடிய சூரியன் பகவான் ஒவ்வொரு ராசியிலும் வரக்கூடிய தமிழ் மாதங்கள் சூரிய பகவானுடைய அனுகிரகத்தோடு நடைபெறுகின்ற இந்த அற்புதமான கார்த்திகை மாத ராசி பலன்களிலே உங்களுக்கு தன வாக்கு குடும்பஸ்தானம் பலம் அடைகின்றது. முயற்சி சனாதிபதி 6ஆம் இடத்ததிபதி புதன் பகவானும் வக்ரகதியிலே இருந்து இந்த மாதம் 13ஆம் தேதி வக்ர நிவர்த்தி அடைந்து துலாம் ராசியிலிருந்து மீண்டும் கார்த்திகை 20ஆம் தேதி 8ஆம் இடத்திற்கு உங்களுடைய மேச ராசிக்கு 8ஆம் இடத்திலே புதன் பகவான் பயிற்சியாக இருக்கின்றார். சூரியன் என்று சொல்லக்கூடிய ஒரு மாதத்தில் 29ஆம் தேதி தனுசு
இடத்துக்கு பயிற்சியாகின்றதும், குரு பகவான் கார்த்திகை 21ஆம் தேதி 4ஆம் இடத்திலிருந்து கடக ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பயிற்சியாக இருக்கின்றதும், செவ்வாய் என்று சொல்லக்கூடியவரும் இந்த மாதம் 21ஆம் தேதி 8ஆம் இடத்திலிருந்து உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்திலிருந்து 9ஆம் இடத்திற்கு செவ்வாய் குருவின் பார்வை என்பது பரிபூரணமாக இந்த மாதங்களிலே கிடைக்க இருக்கின்ற அற்புதம். முயற்சி சாணங்கள் சிறுதூர பயணங்களிலே நல்லதொரு மாற்றங்களை கொடுக்க போகின்ற ஒரு மாதம் என்பது மட்டுமல்லாதது, குருவின் பார்வை 8ஆம் இடத்தையும் பார்க்க இருக்கின்றது. உங்களுடைய 12ஆம் இடத்தை 8 12ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் பாக்கியாதிபதியின் கிடைக்கின்ற பொழுது இந்த காலகட்டங்களிலே குடும்பம் அமையாதவர்களுக்கு குடும்ப சாணங்கள் பலம் பெறுகின்ற ஒரு அற்புதம். எதிர்பாராத அதிர்ஷ்ட வாய்ப்புகள் 6, 8, 12 கூடியவர்களுடைய தொடர்பு 8ஆம் இடத்திலே கிடைக்கின்ற பொழுது வம்பு வழக்கு கோர்ட்டு கேசுகளிலே நல்லதொரு தீர்ப்பும் கிடைக்கப்பெறுகின்றது. அதே சமயத்தில் குடுக்கல் வாங்கல்களிலே சற்று கவனத்தை பின்பற்ற வேண்டிய ஒரு மாதம். காரணம், பாக்கியாதிபதி என்று சொல்லக்கூடிய ஒரு வக்ரகதியிலும் புதன் பகவானும் வக்ரகதியிலும் இருக்கின்ற இந்த மாதம் 2 7 கூடிய ராசியை பார்க்க இருக்கின்றார். கூட்டாளி, நண்பர்கள், உறவினர்கள் அனைவர்களையும் சந்திக்கக்கூடிய ஒரு அற்புதம், கஷ்ட நஷ்டம் இல்லாத ஒரு அற்புதத்தை கொடுக்கின்றது. ஒரு சிறு தடை தாமதங்கள் குடும்பஸ்தானத்திலே குடுக்கல் வாங்கல்களிலே தகராறுகள் வந்து போனாலும் அது குருவின் பார்வையிலே இருக்கின்ற காரணத்தினாலே மேசராசிக்காரர்களுக்கு நல்ல மாற்றம் இந்த மாதம் என்பது கிடைக்கப் பெறுகின்றது. பஞ்சமாதிபதி என்று சொல்லக்கூடியவரும் 8ஆம் இடத்திலே இந்த மாதம் கார்த்திகை மாதம் இருந்து 2ஆம் இடத்தை பார்க்க இருக்கின்றது. இங்கே 5ஆம் இடம் பூர்வ புண்ணியாதிபதி என்று சொல்லக்கூடிய சூரிய பகவான் உங்களுக்கு யோகாதிபதியும் 8ஆம் இடத்திலே 4 கூடியவர் 6ஆம் இடத்திலே 6 8 12கள் தொடர்பு பெறுகின்ற இந்த மாதங்களிலே உங்களுக்கு ஒரு சிறு தடை தாமதம் இருந்தாலும் பல வெற்றிகளை பெறப்போகின்ற ஒரு அற்புதம் என்பது மேசராசிக்காரர்களுக்கு இந்த கார்த்திகை மாதங்களிலே பவனி வருகின்றது. அது மட்டுமல்லாதது விரய செலவுகள், சுபகாரியங்கள், சுப நிகழ்வுகள் நடத்தக்கூடிய ஒரு அற்புதம் என்பது தனவாக்கு குடும்ப ஸ்தானத்திலே எதிர்பாராத அதிர்ஷ்ட வாய்ப்புகளையும் உயர்வுகளையும் கொடுக்கின்ற ஒரு மாதம் என்பது மட்டுமல்ல, பெரிய மனிதர்களின் தகப்பனார்களால் குடும்ப உறுப்பினர்களால் நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கின்ற ஒரு மாதம் என்றாலும் ஒரு சிறு தடை தாமதங்கள் குடுக்கல்களிலே குடுக்கல் வாங்கல்களிலே இருக்க பெறுகின்ற ஒரு மாதமாக இருக்கின்றது. முயற்சி சாணாதிபதி என்று சொல்லக்கூடிய சிறுதூர பயணங்கள், இளைய சகோதரர்களை குறிக்கக்கூடிய ருணரோண சத்ரு ஸ்தானாதிபதி புதன் பகவான் 8ஆம் இடத்திலே மறைந்து 2ஆம் இடத்தை பார்க்கின்றது. அவருடைய சூரியன் புதன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் புதன் பகவான் பஞ்சமாதிபதியுடன் தொடர்பு பெற்று 2ஆம் இடத்திலே பார்க்க இருக்கின்ற பொழுது பூர்வீக சம்பந்தப்பட்ட ஒரு சில கருத்து வேறுபாடுகள் வந்து போகின்றதும் டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட கருத்து வேறுபாடுகளும் இந்த மாதங்களிலே வருகின்ற காரணத்தினாலே கவர்மெண்ட் சம்பந்தப்பட்ட துறையிலே வேலை பார்க்கின்றவர்களாக இருந்தாலும், எழுத்துத்துறையிலே இருக்கின்றவர்களாக இருந்தாலும், பேச்சுத்துறையிலே இருக்கின்றவர்களாக இருந்தாலும் ஒரு சில தடை தாமதத்தை மேசராசிக்கார நேயர்கள் இந்த மாதங்களிலே அனுபவிக்கக்கூடியது. ஆனாலும் சுபகாரியங்கள் சுப நிகழ்வுகளுக்கென்று இந்த கார்த்திகை மாதம் பிறந்திருக்கின்றது. 8ஆம் இடம் சுவருடைய பார்வையிலேயே இருக்க பெறுகின்றது. குருவின் அனுகிரகம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கப் பெறுகின்ற ஒரு அற்புத மாதம் என்று சொல்லக்கூடிய மாதம் இந்த கார்த்திகை மாதமாக இருக்கின்றது. மேச ராசி என்பது ராசி அதிபதி 8ஆம் இடத்திலே ஆட்சி பலம் பெற்று இருக்கக்கூடிய இந்த மாதங்களிலே 21ஆம் தேதி 9ஆம் இடத்துக்கு மாற இருக்கின்றார். இந்த காலகட்டங்களிலே கார்த்திகை மாதம் 21ஆம் தேதியிலிருந்து குருவின் அனுகிரகம் உங்களுக்கு செவ்வாயும் குருவும் பார்வை மிக அற்புதத்தை 3ஆம் இடத்திலிருந்து 9ஆம் இடத்திலே தகப்பனார்களால் பெரிய மனிதர்களால் அந்தஸ்துகள் உயர்வுகள் வெற்றிகள் கிடைக்கப் பெறுகின்ற ஒரு மாதம். வெளிநாடு வெளியூர் செல்லக்கூடியது, ஆன்மீக சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகளிலே நல்லதொரு மாற்றம், சுற்றுப்பயணங்கள் செல்லக்கூடிய ஒரு அற்புதம், தகப்பனார்களால் பேர் புகழும் கிடைக்கப் பெறுகின்ற ஒரு மாதம். செவ்வாயும் குருவும் பார்க்க இருக்கின்ற அற்புதம் இந்த மாதங்களிலே கிடைக்கப் பெறுகின்ற காரணத்தினாலே செவ்வாய் பகவான் என்று சொல்லக்கூடிய ராசி அதிபதியும் அஷ்டமாதிபதியும் 9 12 கூட 8 12கள் தொடர்பு விட்டு உங்களுடைய 3ஆம் இடத்தை கிடைக்க பார்க்கின்ற பொழுது இளைய சகோதரர்களால் நல்லதொரு மாற்றத்தையும் உயர்வுகளையும் பெறப்போகின்ற ஒரு மாதம். மேசம் என்பதே மிகவும் பூர்வ புண்ணிய ஸ்தானங்கள் ஒன்றுக்கொன்று தொடர்பு பெறுகின்றது. 5ஆம் இடத்ததிபதியும் 1ஆம் இடத்ததிபதியும் 8ஆம் இடம் 12ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய துர்சானங்கள் உங்களுக்கு தொடர்பு பெறுகின்றதும் 3 6 கூடியவர் 8ஆம் இடத்திலே இருந்து 2ஆம் இடத்தை பார்க்க இருக்கின்றது என்பது ஒரு சிறு தடை தாமதங்கள், குடுக்கல் வாங்கல்கள், பொருளாதார சம்பந்தப்பட்ட குடும்ப ஸ்தானங்கள், கணவன் மனைவி தகப்பனார் சம்பந்தப்பட்ட குடுக்கல் வாங்கல்களிலே டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட இடங்களிலே சற்று தடை தாமதங்கள் குழப்பங்கள் வந்து போகக்கூடிய ஒரு மாதம் என்று இந்த மாதங்களாக இருக்கின்றது. அதே சமயத்தில் விரைய செலவுகளும் தொழில்களுக்காகவும் கல்யாண வைபவங்களுக்கு நடத்தக்கூடிய ஒரு அற்புதமான சுபகாரியங்கள் சுப நிகழ்வுகள் என்னதான் தடைகள் இருந்தாலும் பல தடைகள் வந்தாலும் அதிகமான வெற்றிகளையும் உயர்வுகளையும் பெறப்போகின்ற ஒரு அற்புதம் என்பது மேசராசிக்கார நேர்களுக்கு இந்த கார்த்திகை மாதமாக இருக்கின்றது. தனஸ்தானம், குடும்பம் இரண்டாம் இடம், தன வாக்கு குடும்பஸ்தானம், நேத்திரத்தை பற்றி சொல்லக்கூடிய ஸ்தானம், பொருளாதாரத்தை பற்றி சொல்லக்கூடிய ஸ்தானங்கள் பலம் பெறுகின்றது. 8 12ஆம் இடங்கள் பலம் பெறுகின்ற பொழுது ஊரை விட்டு வெளிநாடு, வெளியூர், வெளிநாட்டிலிருந்து நாட்டிற்கு திரும்பக்கூடிய ஒரு அற்புதங்கள். இதனால் வரையில் தடை தாமதங்களிலே வெளிநாட்டு செல்லக்கூடியவர்களுக்கு இந்த மாதங்களிலே வெளிநாடு செல்லக்கூடிய ஒரு அற்புதங்கள் கிடைக்கப்பெறுகின்றது. குழந்தை பாக்கியம் என்று சொல்லக்கூடிய இந்த 5ஆம் இடத்ததிபதி 2ஆம் இடத்திலே இருக்கின்றதும் மீண்டும் உங்களுக்கு 9ஆம் இடத்திலிருந்து முயற்சி சாணத்தை பார்க்கின்றதும் குழந்தை பாக்கியம் சிறுதூர பயணங்களிலே நல்லதொரு மாற்றத்தையும், குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் குழந்தை பாக்கியம், கல்யாண வைபவங்கள், சுபகாரியம், சுப நிகழ்வுகள் என்று பலதரப்பட்ட நல்லதொரு மாற்றத்தை கார்த்திகை மாதம் என்பது பிறந்திருக்கின்ற இந்த மாதங்களிலே சந்திர பகவான் 6ஆம் இடத்திலும் சனி சந்திரனும் தொடர்பு பெற்று உங்களுக்கு தொழில் சம்பந்தப்பட்ட ஒரு சில இடைமாற்றங்கள் வந்து போகின்ற ஒரு அமைப்பு. தாய்மார்களின் அன்பு ஆதரவு, தகப்பனார் பெரிய மனிதர்கள், இரத்த சம்பந்தப்பட்ட உறவினர்களால், சகோதரர்களால், மூத்த சகோதரர்கள் என்று சொல்லக்கூடியவர்களால் குடுக்கல் வாங்கல்களிலே நல்ல மாற்றத்தை கொடுத்தாலும் பல ஒரு சில கசப்புகளும் வந்து போகின்றது. மூத்த சகோதரர்களால், இளைய சகோதரர்களால் குடுக்கல் வாங்கல்களிலே தேவையில்லாத கசப்புகளும் குழப்பங்களும் வந்து போகின்றது. அதே சமயத்தில் கணவன் மனைவிகளுக்குள்ளே ஒரு சிறு குழப்ப நிலை. புதன் பகவான் முயற்சி சாணாதிபதி 6ஆம் இடத்ததிபதியும் ராசி அதிபதியும் தொடர்பு பெறுகின்ற இந்த மாதங்களிலேயும் சூரியன் புதன் பஞ்சமாதிபதி என்று சொல்லக்கூடியவரும் உறவினர் சம்பந்தப்பட்ட அனைத்து தரப்பினர்களாலே பல உயர்வுகள் கிடைத்தாலும் ஒரு சிறு நஷ்ட செலவுகளும் தேவையில்லாத குடுக்கல் வாங்கல்களும் வந்து போகின்ற ஒரு அமைப்பு இந்த மாதங்களிலே இருக்கின்றது. ஒரு சிறு கசப்புகள் இருந்தாலும் பல வெற்றிகளை பெறப்போகின்றது. சுபகிரகம் என்று சொல்லக்கூடியவர் உங்களுக்கு சுகஸ்தானத்திலே இருந்து அவருடைய பார்வை வக்கரகதியிலிருந்து பார்க்கின்ற காரணத்தினாலே உங்களுக்கு நல்ல மாற்றத்தையும் உயர்வுகளையும் கொடுக்க போகின்றது. 2 7 குடைவர் தன குடும்ப ஸ்தானாதிபதி கலத்திர காரகன் என்று சொல்லக்கூடியவர் ஸ்தானாதிபதியும் காரகனும் ஒரே கிரகமாக இருந்து உங்களுடைய ராசியை பார்க்க இருக்கின்ற அற்புதம் இந்த மாதங்களிலே இருக்கின்றது. கார்த்திகை 10ஆம் தேதியிலிருந்து அவர் 8ஆம் இடத்திலிருந்து 2ஆம் இடத்தை பார்க்க இருக்கின்றார். இந்த காலகட்டங்களிலே கல்யாண வைபவங்களிலே குடுக்கல் வாங்கல், தடை தாமதம், பெண்கள் சம்பந்தப்பட்ட உறவினர்களால் மனக்கசப்புகளும் மன ஏமாற்றங்களும் இருக்கின்றவர்களுக்கு அதிலே ஒரு சிறு நல்ல மாற்றத்தையும் உங்களுக்கு கொடுக்க போகின்றது. அதே சமயத்தில் குடுக்கல் வாங்கல்களிலே ஒரு சிறு தகராறுகள் வந்து போகின்ற ஒரு அமைப்புகளும் இருக்கின்றது.
மேச ராசிக்கு இந்த மாதங்களிலே மிக அற்புத பலன்களை கொடுக்கின்ற ஒரு அமைப்பு என்பது உங்களுக்கு இருக்க பெறுகின்றது. தனவாக்கு குடும்ப ஸ்தானாதி பாக்கியாதிபதி என்று சொல்லக்கூடியவர் மூன்றாம் இடத்திலே பாக்கிய ஸ்தானத்தை பார்க்கின்றார். எட்டாம் இடத்திலே எட்டுக்குடையவர் ராசி அதிபதி இருந்து இரண்டாம் இடத்தை பார்க்கின்றார். இங்கே இது நாள் வரையில் பழைய கணக்குகளிலே குடுக்கல் வாங்கல்களிலே கிடைக்காத சொத்து சுகங்கள் கூட ஒரு சிலர் கிடைக்கப் பெறுகின்றது. அதிர்ஷ்ட வாய்ப்புகள், லாட்டரி சீட் சம்பந்தப்பட்ட யோகங்களும் இந்த மாதங்களிலே கிடைக்கப் பெறுகின்றது. 6, 8, 12கள் எட்டாம் இடத்திலே தொடர்பு இருக்கின்ற பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு பல அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் உயர்வுகளும் கிடைக்கப்பெறுகின்ற ஒரு மாதம் என்பது மேச ராசிக்கார நேர்களுக்கு இந்த மாதம் என்பது பிறந்திருக்கின்றது. இந்த மாதங்களிலே நவகிரகங்களில் தொடர்புகள் என்பது சுகஸ்தானத்தில் இருந்து குரு பகவானுடைய பார்வை எட்டாம் இடத்தை பார்க்கின்றது. அங்கே செவ்வாய், புதன், சூரியன் என்று சொல்லக்கூடிய 4 கிரகங்களின் தொடர்பு மட்டுமல்ல, நாலாவது கிரகமாக 3 கிரகங்களின் தொடர்புகள், நான்காவது கிரகமாக சுக்கிர பகவான் இந்த கார்த்திகை மாதம் 10ஆம் தேதியிலிருந்து எட்டாம் இடத்துக்கு வரப்போகின்றார். அந்த 8ஆம் தேதி 10ஆம் தேதியிலிருந்து புதன் பகவானும் 13ஆம் தேதி ஏழாம் இடத்திலிருந்து பார்க்க இருக்கின்றார். இந்த காலகட்டங்களிலே 3 6 கூடையவர் என்று சொல்லக்கூடியவர் ராசியை பார்க்க இருக்கின்ற பொழுது கண்டிப்பாக டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட இடங்களிலே ஒரு சிறு மனக்குழப்பங்கள் கணவன் மனைவிகளுக்குள்ளே வந்து போகின்ற ஒரு அமைப்பு, அதை மாற்றி அமைக்கக்கூடிய குருவின் வல்லமை என்பது உங்களுடைய எட்டாம் இடத்தையும் 11வது 12வது இடம் என்று சொல்லக்கூடிய சாணத்தை குரு பகவானுடைய பார்வையும் பார்க்கின்ற ஒரு அற்புதம் என்பது இந்த மாதங்களிலே கிடைக்கப்பெறுகின்றது. மேசராசிக்கார நேர்களுக்கு கார்த்திகை என்பது பலதரப்பட்ட நல்லதொரு குடும்ப ஸ்தானங்கள் பலம் இருக்கின்ற எட்டாம் இடம் ஏழாம் இடம் என்று சில கணவன் மனைவி கூட்டாளி நண்பர் பொதுமக்களின் தொடர்புகள் கிடைக்கப்பெறுகின்றது. வெளிநாடு வெளியூர் தூர தேசங்கள் சென்று வருகின்ற ஒரு அற்புதம். ஆன்மீக சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகளை ஒன்பதாம் இடத்ததிபதி ஒன்பதாம் இடத்தை பார்க்க போகின்ற இந்த மாதங்கள் என்பதும், நாலாம் இடத்திலே வீடு வாசல் சொத்து சுகங்களிலே நல்ல மாற்றத்தை உங்களுக்கு கொடுக்கின்றது. நாலாம் இடத்திலிருந்து 10ஆம் இடத்தை பார்க்கின்றது. தொழில்களிலே நல்லதொரு மாற்றம். 10க்கு 10ஆம் இடத்ததிபதி 10ஆம் இடத்திற்கு மூன்றிலே 10ஆம் இடத்ததிபதியும் ஒன்பதாம் இடத்தை பார்க்கின்ற ஒரு அற்புதம் என்பது குருவின் பார்வையிலே கிடைக்கப்பெறுகின்றதுனால தொழில் சம்பந்தப்பட்ட நல்லதொரு மாற்றத்தையும் கொடுக்கின்றது. ஆறுக்குடையவரும் எட்டாம் இடத்திலேயும் ஏழாம் இடத்திலையும் அங்கும் இங்கும் செல்கின்ற காரணத்தினாலே தொழில்களிலே வேலைகளிலே ஒரு சிறு தேவையில்லாத செலவுகள் வந்து போகின்றது, மனக்கசப்புகள் வந்து போகின்ற ஒரு அமைப்பு. குருவின் அனுக்கிரகம் உங்களுக்கு 10ஆம் இடத்ததிபதியை பார்க்கின்ற காரணத்தினாலே சனி பகவானை குரு பகவான் பார்க்க இருக்கின்ற அற்புதம் இந்த மாதங்களிலே பொங்கி வழிகின்ற ஒரு அற்புதம் என்பது இருக்கின்றது. பலதரப்பட்ட நல்லதொரு மாற்றங்களை கார்த்திகை மாதங்களிலே மேசராசிக்கார நேர்களுக்கு கொடுக்கின்ற ஒரு மாதம் என்பது பிறந்திருக்கின்றது. நேர்களே, நன்றி, வணக்கம்.
என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஷேர் செய்யுமாறு, லைக் செய்யுமாறு மிகவும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.